ஹாய் மக்களே, இன்றைக்கி குவைத்தில் உள்ள ஒரு சில ஹோட்டலுடைய மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். குவைத்தில் இங்கே மந்தி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஹோட்டல்கள்லாம் பெரும்பாலும் தரையில் உட்காந்து தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அது மாதிரி உள்ள hotel தான் அது. இது பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ரூமாக தடுத்துருக்கு பாருங்கள். ரூம் ரூமாக தடுத்துருக்குன்னா நம்ம ஊரில் வந்து இதேமாதிரி ரூம் ரூமாக தடுத்துருப்பாங்க. அது வந்து ஏசி ஹாலு, அது இல்லாமல் செப்பரேட்டாக இருக்கும். அங்கே வந்து டேபிள் தான் போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே அப்படி உட்காந்து சாப்பிடுவாங்க. கீழே உட்காந்து சாப்பிட்றதுக்கு, அதுவும் செப்பரேட்டாக சாப்பிட்றதுக்காக இந்த ரூம்கள். இதில் வந்து தரை விரிப்பு ஒன்று விரித்து வச்சுருவாங்க. தரை விரிப்புன்னா பிளாஸ்டிக் பேப்பரில் முதல்ல விரிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன டிஷ் ஆர்டர் பண்ணுறாங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. இதை குரூப்பாக வந்து சாப்பிட்டுக்கலாம், தனியாக வந்து சாப்பிட்டுக்கலாம். இன்னும் என்ன விசேஷம்னா சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குவைத்து பையனுங்க இன்னும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணி மட்டன் சாப்பாடு biryani மாதிரி இருக்கும். ஆனால் பிரியாணியுடைய இதில் இல்லை. இங்கே வந்து காரம் மற்ற மசாலாலாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ما يصير ما يصير ما يصير.
அதை வாங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க.
خلاص.
இப்படி கீழே சமணம் போட்டு உக்காந்து சாப்பிட்லாம். அது இல்லாமல் சாயிறதுக்கான எல்லா சாஞ்சிக்கிறதுக்கு படுத்துக்கிறதுக்கான வசதிகள்லாம் இருக்கும். கொஞ்ச நேரம் படுத்துருக்குன்னா இருக்கலாம். அந்த அவர் தான் சர்வ் பண்ணுறவர். ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. கீழே தரையில் வந்து carbet போட்டிருக்கும். அதுக்கு மேலே தான் உட்காந்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு அதுக்கு மேலே சாப்பாடு வைப்பாங்க. சாப்பாடும் ஒரு உயரமான ஒரு இது செட்டப்பில் தான் வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி அரபி hotel நிறைய இருக்குது. அதை நான் உங்களுக்கு முழுசாக அப்புறம் எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.